Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் டேஸ்டியான எறா கிரேவி பார்க்கலாம். ரைஸ் டிஃபனுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இப்போ ஈஸியாக எறா கிரேவி எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பொரிய வச்சுக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா பொரிய வச்சுட்டு இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இருக்கும் போதே ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம் எறா கிரேவிக்கு. ஒரு சின்ன உரலில் 5 சின்ன வெங்காயம் நல்லா தட்டிக்கலாம். இது மாதிரி கையாலே தட்டி எடுத்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே தாளிக்கிறதுக்கு நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் இதில் திட்டமாக சேர்த்தா போதும். இப்போ ஒரு துண்டு இஞ்சி, 6 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்து எல்லாத்தையும் இடித்து எடுத்துக்கலாம். நல்லா நல்லா பெருஞ்சீரகம்லாம் நல்லா தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மசிச்சியாச்சு, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தட்டி வச்சுருந்த பெருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஒரே ஒரு தக்காளி அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி 3 வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன், அதான் கரெக்டாக இருக்கும். தக்காளி ரொம்ப சேர்த்துட வேண்டாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. தக்காளியும் நல்லா சாஃப்டாக வதங்கி இருக்குது. இப்போ க்ளீன் பண்ண வாஷ் பண்ண எறாவை சேர்த்துக்கிறேன். இது வந்து அரை கிலோ எறா சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 ஸ்பூன் கரம் மசாலா, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கால் டம்ளர் கிட்ட ரொம்ப குறைவான தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு 80% அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஓரளவு வந்திருக்கு. இப்போ திக்கான தேங்காய் பால் ஒரு கால் கிளாஸ் கிட்ட சேர்த்துக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் தேங்காய் பால் சேர்த்து. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்டியான சுவையான எறா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரைஸுக்கு டிஃபனுக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ThulasiMani Kitchen subscribe பண்ணிக்கோங்க.